ஹாய், ஒரு ஜெயின் கதை. உலகம் ரொம்ப சத்தமாக இருக்குல்ல? ஐயோ, காது பிச்சின்னு போதுங்க, அமைதியே இல்லைங்க. இப்போ இந்த கழை கூத்தாடி இருக்கார்ல, அந்த கம்பி மேலே நடுகிறார். அவர் கம்பி மேலே நடக்கும்பொழுது கம்பி மேலே மட்டும் தாங்க கவனம் இருக்கணும், கவனம் சிதறக்கூடாது. ஆமாம், பழசை நினைக்கிறது, நாளைக்கு நடக்க போகிறது நினைக்கிறது, ஆ தப்பு. இக்கணம் இங்கேயே இரு, அதாவது இக்கணம் இங்கேயே இரு, இந்த நொடி, இந்த செகண்ட் ஹாப்பி, சந்தோஷம், மகிழ்ச்சி, அதுதாங்க முக்கியம். ஆமாம், சரித்திரம் கிருத்தம், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் சோறு போட மாட்டாருங்க. இக்கணம் இங்கேயே இரு. ஆமாம், நேர்மை தவறாது, நிம்மதியாய் வாழு. இப்பேற்பட்ட இடையூறுகள் வந்தாலும் நேர்மையை மட்டும் தவறாதே, வாழ்வு நல்லாயிருக்கும். ஹாய், இப்போ நான் வந்து அவரை ஏமாத்துறேன், அவர் என்னை ஏமாத்துறாரு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஊரே ஏமாத்துறோம், இந்த தெருவை ஏமாத்துறோம், இந்த உலகத்தை ஏமாத்துறோம், இந்த தேசத்தை ஏமாத்துறோம். எங்களையே நாங்கள் ஏமாற்றிக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கேயே இருந்த, இங்கேயே இருக்க போகிற இந்த இயற்கையை ஏமாற்றினா சும்மா இருக்குமா? அதான் கடைசியாக கிளைமேக்ஸில் அடிச்சு எல்லாரையும் காலி பண்ணிட்டு எது எங்கே இருந்ததோ அது அது தானே அதுவே எடுத்துக்குது. இதில் என்ன தப்பு இருக்குது? வாழும்போது கொஞ்சம் நேரம் நான் நல்லா கொஞ்ச நேரங்க, கொஞ்சோண்டு கொஞ்சம் நேரமாவது நல்லவனாக வாழ்ந்து விட்டு போகலாம்ல. அதில் என்ன தப்பு இருக்குது? ம், அதில் என்னங்க தப்பு இருக்குது? அது அது எடுத்துக்கிச்சு, இயற்கை இது அதுதான், அது அது எடுத்துக்கிச்சு. நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதே. அதான் கிளைமேக்ஸுங்க, ஜாக்கிரதைங்க. தயவு செஞ்சு அட நீங்கள் என்னை எப்படி வேணால் எடுத்துங்க. ஒரு ஆடு பார்த்தேன், அந்த ஆடில் வந்து மெடிக்கல் ஷாப் ஒன்று இருக்குது. அந்த மெடிக்கல் ஷாப்பில் ஒரு போர்டு ஒன்று இருக்குது. அந்த போர்டில் வந்து ஒன்று போட்டால் நிற்குமா, என்னது ஒன்று போட்டால் நிற்குமா? தாங்க செக்ஸ் மாத்திரை. இந்த கிழ பசங்க அதை பார்த்துட்டு என்ன பண்ணுவான், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்சுப்பான், ட்ரை பண்ணி பார்ப்பான், ஹார்ட் அட்டாக்கில் புட்டுப்பான். அப்புறம் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த விளம்பரங்களை நடிக்கிறாங்கல்ல இந்த நடிகர் நடிகை செலிப்ரிட்டிஸ், இந்த படிக்காத மக்கள், பாமர் மக்கள், அறிவு இல்லாததுங்க, அதை பார்த்துட்டு ஆமாம் சாப்பிட்டா நான் பீ தின்னா இதுங்களும் தின்னும்ல, அப்படி பண்ணுறது தானே இதுங்க. அதனால் இந்த நடிகர் நடிகைகள் தயவு செஞ்சு அந்த மாதிரி வேலை செய்யாதீங்க. ஆமாம், காசு பணமாங்க இல்லை, செருப்புக்கும் பல்லு தே தேய்க்கிறதுக்கும் போய் விளம்பரத்தில் நடிக்கிறீங்களே, அது பாருங்கள். நான் அந்த கடவுள் கடவுளாக நான் நம்புறதில்லை. ஆனால் ஜென்மங்கள் மறுபிறவின்னு ஒன்று இருந்தால் நீங்கள் பண்ணுற இந்த பாவத்துக்கு, அதுவும் இந்த பாமர மக்களை ஏமாற்றி நடிக்கிறதுக்கு பயங்கரமாக கஷ்டப்படுவீங்க, பார்த்துக்குங்க. வணக்கம். ஏங்க, கடத்தல் இருக்குல்ல, அதை தடுக்க முடியுமா? நாங்கள் கடத்தல், திருட்டு பசங்க, அது தடுக்க முடியுமா? முடியும். எப்படி? கடல் வற்றினால் தான் தடுக்க முடியும். எல்லா கடத்தலும் கடல் வழியாக தானங்க பாதிக்கு பாதி இல்லை முக்கால்வாசி அப்படி தாங்க நடக்குது. ஏங்க இங்கே நூறு சதவீதம் தான் இல்லைங்க, ஆயிரம் சதவீதம் அரசுக்கு, அதிகாரிக்கு, மக்களுக்கு, ஊழியர்களுக்கு தெரிஞ்சு தாங்க எல்லாமே நடக்குது. எல்லா திருட்டுத்தனமும் எல்லாருக்கும் நல்லா தெரியுதுங்க. அப்படி தாங்க நடக்குது. எப்படிங்க இதை யாருங்க ஸ்டாப் பண்ண முடியும் சொல்லுங்கள்? இது யார் ஸ்டாப் பண்ண முடியும்? ஒரே ஒரு ஆள், இயற்கையால் மட்டும்தாங்க முடியும். ஏங்க இங்கே கஞ்சா கிஞ்சா ஊசி ஈசி பொண்ணு கிண்ணு எல்லாமே கிடைக்குதுங்க. குழந்தைக்கு இந்த ஓம வாட்ரு ஜிஞ்சர்னு முன்னெல்லாம் விற்றானுங்களா, அதெல்லாம் கிடைக்குதா? இதெல்லாம் இது அழிவுங்க சார், இது அழிவு, அவ்வளோதான். ஹாய் ஏங்க, எனக்கு இந்த வார்த்தை அலங்காரம்லாம் தெரியாதுங்க. இந்த அப்படியே ஹாய் ஆஹா ஓஹோ அதெல்லாம் எனக்கு பேச தெரியாதுங்க. மனசில் படுத்து அப்படியே பேசுவேன், புரியுதுங்களா? நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, நான் சிலரை பார்க்குறேன், நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடுவான், அப்புறம் அந்த நாய் போட்டு அடிப்பான். ஆமாம், இது நாய்க்கு மட்டும் இல்லைங்க, மனுஷாளுக்கும் தான். நான் நிறைய பேரை பார்க்குறேன். அந்த அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், பொண்ணாக இருக்கட்டும், ஒன்றை ஒன்று அடிச்சுக்குதுங்க. செம்மையாக அட்டி பின்னு பின்னுன்னு பின்னிக்குதுங்க. ஒன்றுக்கு ஒன்று உருவம் இல்லாத மாதிரி நடந்துக்குதுங்க. உதவி செஞ்சுக்கிறதில்ல, சோறு போடுறதில்ல, வேலைக்கு போகிறதில்ல, ஓசியில் கிடைக்குமா பார்க்குது, எங்கே ஆட்டை போடலாமான்னு பார்க்குது. இது எப்படிங்க இன்னொருத்தனுக்கு போய் உதவும்? மற்றவங்களுக்கு எப்படிங்க இது சேவை செய்யும்? அதனால நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம இன்னொருத்தன் வந்து நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவான், அவன் வந்து உதவி செய்வான்னு சொல்லிட்டு மட்டும் தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்பவருக்கு எந்த காலத்திலையும் கஷ்டம் இல்லை.